BIGG BOSS ஷோவோட இருபத்தி ஏழாவது நாளான இன்னைக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னே சொல்லலாம். காரணம் கமல் சார் தான். இங்கே ஒரு பெரிய பஞ்சாயத்தே நடந்திருந்தது. அதாவது காரணம் ஓவியா மேலே எல்லாருமே கார்னர் பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு எல்லார்கிட்டயும் கேட்டார். அதுக்கப்புறமா அவங்க நினச்சது எல்லாமே தப்புன்னு ப்ரூஃப் பண்ணுற மாதிரி ஒரு குறும்படம், அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த ஜூலி பண்ண ட்ராமாவை போட்டு காமிச்சு நம்ம ஓவியாவை ரொம்பவே சிரிக்க வச்சுட்டாருன்னே சொல்லலாம். ஓவியா எப்பவுமே ஜென்யூனாக இருந்ததுக்கு இது ஒரு சமர்ப்பணம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஓவியாவுக்கு இப்படி ஒன்று நடந்தது. இந்த குறும்படம் போட்டுட்டு இருக்கும்போதே ஜூலி இந்த மாதிரி ஆக்டிங் பண்ணதை பார்த்த ஓவியாவால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் உனக்கு அடி விழுதுடி அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து ஒரு குத்து குத்துற மாதிரி ஆக்ஷன் பண்ணாங்க. அதுக்கே ஜூலி திணறி போயிட்டு எல்லாரையும் பார்க்க ஆரம்பித்தாங்க. எல்லாருமே அவள் அப்படி பண்ணதுக்கு, அதாவது ஓவியா அப்படி பண்ணதுக்கு எல்லாருமே ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சி எல்லாரோட ஃபேஸையும் பார்த்தாங்க. ஆனால் யாருமே கண்டுக்கவே இல்லை. ஏன்னா ஜூலியை பற்றி தான் அப்போது அந்த இதில் வீடியோவில் பார்த்துட்டு இருந்தாங்க. அதை பார்த்ததும் எல்லாருக்குமே ஜூலி மேலே ஒரு பேட் இம்ப்ரெஷன் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். ஆல்ரெடி ஜூலி ஆக்டிங்னு தெரியும், இவங்க வந்து இந்த அளவு ஆக்ட் பண்ணுவாங்களா அப்படின்றத அந்த வீடியோவில் பார்த்ததும் எல்லாருமே மிர மிரண்டு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆக்டிங் பண்ணியிருந்தாங்க நம்ம ஜூலி. இதை பார்த்துட்டு ஓவியா அடிக்கிறதுக்கு போனதுக்கு கமல் சார்கிட்டயே வந்து ஜூலி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருக்கும் போதே ஜூலி ஓவியா வந்து என்னை அடிக்க வந்தா சார் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதுக்கு அவர் எதுவுமே சொல்லலை. அவர் சைலண்ட்டாக இருந்ததுக்கு ஓவியா உனக்கு அடி விழுந்து தான் இருக்கணும், உனக்கு அடியே கொடுத்துருக்கணும், நான் அடி மட்டும் அப்படின்னு சொல்லியிருக்க மட்டும் கூடாது, உன்னை அடிச்சே அடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு கமல் சாரும் ரொம்பவே சிரிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சமாதானம் பண்ணி அனுப்புகிறாங்க. இதோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சது. மேலும் இது போன்ற தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.